கந்த சஷ்டி ஆகிய ஐப்பசி மாத சுக்லபக்ஷ சஷ்டி முதல் அந்த ஆண்டு முழுவதும் வரும் இருபத்தி நாலு சஷ்டிகளிலும் இவ்விரதம் கடைபிடிக்க வேண்டும். கந்த சஷ்டிக்கு தினம் தினத்துக்கு முன் வரும் பிரதமை முதல் ஆறு நாட்களும் உமிழ்நீரும் உள்ளே விழுங்காதவாறு நோல் நோன்பிருந்து இவ்விரதத்தை இருப்பது ஒரு முறை. அவ்வாறு இயலாதவர்கள் அந்த நாட்களில் ஒரு முறை வீதம் ஆறு மிளகையும் ஆறு கை நீரையும் அருந்தலாம். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம் பழச்சாறு, நார்த்தம் பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாது. விரத நாட்களில் அதிகாலையில் எழுந்திருந்து நாட்கடன்களை முடித்து திருநீர் அணிந்து முருகவேளை தியானித்து பின் நீராடி தோய்த்துலர்ந்த இரு ஆடைகளை அணிந்து தம்பத்திலும் பிம்பத்திலும் கும்பத்திலும் முருகவேளை வழிபட்டு இரவில் நெய்யில் சமைத்த மோதகத்தை நிவேதித்து பூஜிக்க வேண்டும். ஏழாம் நாள் காலை விதிப்படி பூஜி பூஜித்து கந்தன் அடியார்களுடன் அமர்ந்து பாராயணம் செய்தல் வேண்டும் என்று கந்தபுராணம் விதிக்கின்றது. கந்தவேள் சூரபத்மனை வெற்றி கொண்ட நாளே கந்த சஷ்டி. நமது உள்ளத்தில் ஆட்சி செய்து வாழும் காமம் முதலிய சூரபதுமனை முருகவேளின் ஞான வேலினால் அழித்து பேரின்பம் எய்தும் குறிப்பே சூரசம்ஹாரத்தின் பொருளாகும். அதற்குரிய ஆன்மீக வீரம் பெற உதவுவதே கந்த சஷ்டி விரதமாகும். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் செகைமாயை என்று தொடங்கும் திருப்புகழை பாராயணம் செய்வோருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கந்தசஷ்டி விரதம் இருப்போருக்கு குடும்பத்தில் மன நிம்மதி உண்டாகும், எதிரிகள் தொல்லை நீங்கும், நல் மக்கள் பேரும் கிடைக்கும் என்பது உண்மை. சஷ்டி ஆறு நாட்களும் கந்தபுராணம் படிப்பது என்பது ஒரு வகை வழிபாடாகும். பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபரதாச சுவாமிகள் கந்தபுராணத்தின் சுருக்கமாக முதல்வன் புராண முடிப்பு என்னும் பத்து பாடல்களை அருளியுள்ளார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும்.